அன்பிற்குரிய மாணவர்களே, N M M S மேட் ஒன்றாம் இலக்கம் எண் காணுதல். இந்த கொஸ்டினை பாருங்க. ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு அடுக்கு எழுநூத்தி எழுபத்தி எட்டு. ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு எழுநூத்தி எழுபத்தி எட்டு தடவை போட்டு பெருக்குனா கடைசியா இருக்கக்கூடிய ஒன்றாம் இலக்கம் என்னவாக இருக்கும்? இதுதான் கேள்வி. இது ஒரு ஷார்ட் மெத்தேடு. என்ன அப்படின்னா, அடுக்கு ரெண்டு அடுக்கு இருக்கு பாத்தீங்களா? இந்த ரெண்டு அடுக்க அடுக்குல இருக்கக்கூடிய கடைசி இரண்டு எண்ணை எழுபத்தி எட்டை நாலால வகுத்துடணும். ஒரு நாளா நாலு, மீதி மூணு. இந்த எட்டை இறக்குங்க, முப்பத்தி எட்டு. முப்பத்தெட்டு நாலால வகுத்தா ஐயா ஐ ஐநாங்க இருபது, அறுநாங்க இருபத்தி நான்கு, எழுநாங்க இருபத்தெட்டு, எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு, ஒன்பத்தி நாங்க முப்பத்தாறு, ஒன்பத்தி நாங்க முப்பத்தி ஆறு, மீதி ரெண்டு. இந்த மீதி இருக்கு பாத்தீங்களா? இந்த மீதி தான் அடுக்கா வச்சுக்கணும். இந்த அடிமானத்துல இருக்கக்கூடிய கடைசி எண் இந்த நாலை வச்சு இந்த மீதி தான் அடுக்கு. அப்ப நாலின் அடுக்கு ரெண்டு. இப்ப நாலு எத்தனை வாட்டி போட்டு பெருக்கணும்? ரெண்டு வாட்டி போட்டு பெருக்கணும். இப்ப நாலு இன்ட்டு நாலு, நானாங்க பதினாறு. இப்ப கடைசி எண் எது? இதுதான் ஒன்றாம் இலக்க எண். இதனுடைய ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா ஆறு. இதுதான் என்னது அப்படின்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலின் அடுக்கு எழுநூத்தி எழுபத்தி எட்டினுடைய ஒன்றாம் இலக்க எண் ஆறு. இரண்டாம் வினா, எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணின் அடுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு. ஒன்றாம் இலக்கம் எண் காணுதல். அதாவது எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு தடவை மல்டிப்ளை பண்ணா பெருக்குனா அந்த கடைசி எண் என்னவாக இருக்கும் என்பதுதான் வினா. இப்ப இந்த ஷார்ட் மெத்தட் என்ன அப்படின்னா, இந்த அறுபத்தி ரெண்டு இருக்கு அடுக்கு கடைசி இரண்டு என்ன, அடுக்கின் கடைசி இரண்டு என்ன நாலால வகுக்கணும். ஒரு நாளா நாலு, மீதி ரெண்டு. இந்த ரெண்டை இறக்கு இருபத்தி ரெண்டு, ஐநாங்க இருபது, மீதி ரெண்டு. இந்த மீதி ரெண்டு இருக்கு பாத்தீங்களா, இதை அடுக்கா வச்சுக்கணும். அப்ப அடிமானத்துல இருக்க கடைசி எண் இருக்கு பாத்தீங்களா, அது மூணு. இந்த மீதி ரெண்ட அடி அடுக்கா வச்சுக்கணும். அப்ப மூணின் அடுக்கு ரெண்டு. அப்ப மூணு எத்தனை வாட்டி போட்டு பெருக்கணும்? ரெண்டு வாட்டி போட்டு பெருக்கணும். மூணு இன்ட்டு மூணு, மும்மூணு எவ்வளவு? ஒன்பது. அப்ப ஒன்றாம் இலக்க எண் ஒன்பது. மாணவர்களே, மூணாவது கணக்கு பாருங்க. எண்ணூத்தி எழுபத்தி ஆறு அடுக்கு நூத்தி பதினெட்டு. எண்ணூத்தி எழுபத்தி ஆறை நூத்தி பதினெட்டு தடவை போட்டு பெருக்குனா அந்த கடைசி எண் ஒன்றாம் இலக்கம் எண் என்னவாக இருக்கும்? இதுக்கு ஷார்ட் மெத்தட். அடுக்கு கடைசி இரண்டு என்ன பதினெட்டை நாலால வகுக்கணும். ஒரு நாங்க நாங்க இருந்தாங்க எட்டு, முன்னாங்க பன்னெண்டு, நானாங்க பதினாறு, மீதி ரெண்டு. இந்த மீதி தான் இப்ப அடுக்கா மாறுது. அப்ப அடுக்கு ரெண்டு, கடைசி எண் அடிமானத்துல ஆறு, அப்ப ஆறு. இப்ப ஆறு எத்தனை வாட்டி போட்டு பெருக்கணும்? ரெண்டு வாட்டி போட்டு பெருக்கணும். ஆறு இன்ட்டு ஆறு, ஆறு ஆறா முப்பத்தி ஆறு. அப்ப இதனுடைய கடைசி எண் ஒன்றாம் இலக்கம் எண் என்னவா இருக்கும்? ஆறு.
மாணவர்களே, நான்காவது கணக்கு பாருங்க. ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது அடுக்கு முன்னூத்தி முப்பத்தி ஆறு. ஐயாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதை முன்னூத்தி முப்பத்தி ஆறு தடவை போட்டு பெருக்குனா கடைசி எண் ஒன்றாம் இலக்கம் என்னவாக வரும்? இதுதான் கொஸ்டின். இப்ப இது ஷார்ட் மெத்தட்னா முப்பத்தி ஆறு எடுத்துக்கணும். அடுக்கு முப்பத்தி ஆறு, அடுக்குல இருக்கக்கூடிய கடைசி இரண்டு எண் எடுத்துக்கிட்டு நாலால வகுக்கிறோம். நாலால வகுத்து ஒன்பத்தி நான்கா முப்பத்தி ஆறு. இங்க மீதி என்னவா இருக்கு அப்படின்னா ஜீரோ. மாணவர்களே, இங்க ஒண்ணு வந்தா அடுக்கு ஒண்ணு, இங்க ரெண்டு வந்தா அடுக்கு ரெண்டா போடணும், இங்க மூணு வந்தா அடுக்கு மூணா போடணும். ஆனா ஜீரோ வந்தா அடுக்கு நாலை தான் போடணும். ஞாபகம் வச்சுங்க. மீதி ஒண்ணு வந்தா அடுக்கு ஒண்ணு, ரெண்டு வந்தா அடுக்கு ரெண்டு, மூணு வந்தா அடுக்கு மூணு. ஆனா ஜீரோ வந்தா நாலு தான் போடணும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப ஒன்பது, ஒன்பதின் அடுக்கு நாலு. ஏன்னா அடிமானத்தின் கடைசி எண்ணை எடுத்துக்கிட்டு அடிமானமா போட்டு அடுக்குல இருக்கக்கூடிய கடைசி இரண்டு எண்ணை நாலால வகுத்து அது மீதி என்னவா வருதோ அதை அடுக்கா போடணும். இப்ப இங்க ஜீரோ வந்ததுனால இங்க அடுக்கு நாலுன்னு போடுறோம். இப்போ ஒன்பதை எத்தனை வாட்டி போட்டு பெருக்கிறோம்? நாலு வாட்டி. ஒன்பது இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ஒன்பது இன்ட்டு ஒன்பது, ஒன்பத்தொன்பதா எண்பத்தொன்னு, ஒன்பத்தொன்பதா எண்பத்தொன்னு. இப்ப கடைசி ஓரம்னா ஒண்ணு. அப்ப இதனுடைய கடைசி எண் என்னவா வருகிறது? ஒன்னாக வருகிறது.